الحمد لله رب العالمين. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم اهدنا الصراط المستقيم. اللهم اهدنا الصراط المستقيم. اللهم اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين، حسن أولئك رفيقا، ذلك الفضل من الله وكفى بالله عليما. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்த சிறிய பெரிய எல்லா பாவங்களையும் மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடன் பிறந்த சகோதர சகோதரிகள் செய்த பாவங்களை எல்லாம் மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய உற்றார் உறவினர்கள் செய்த பாவங்களை எல்லாம் மன்னித்தருள் புரிவாயாக. எங்களை வார்த்திருக்கின்ற உஸ்தாத்மார்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் பலகீனமான அடியார்கள் யா அல்லாஹ், உன்னுடைய பலகீனமான அடியார்கள் யா அல்லாஹ். நாங்கள் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடி வந்திருக்கின்றோம் யா அல்லாஹ். பாவ மன்னிப்பு கோரி அமர்ந்திருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய கருணை பார்வையை எங்கள் மீது பொழிவாயாக யா அல்லாஹ். நீ எங்களை மன்னிக்காவிட்டால், நீ எங்களை மன்னிக்காவிட்டால் யாருமே எங்களை மன்னிப்பதற்கு இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, பாவத்தை விட்டு வீழ்ந்தவர்களாக, பாவத்தை விட்டு மீழ்ந்தவர்களாக எங்களை நீ ஆக்கிவிடுவாயாக யா அல்லாஹ். திரும்ப அந்த பாவத்தில் போய் விழுகாமல் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். சில விஷயங்களை நாங்கள் பாவம் என்று தெரிந்தும் செய்து கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ். சில விஷயங்களை பாவம் என்றே தெரியாமல் செய்து கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ். எல்லா விதமான பாவங்களை விட்டும் எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். யா அல்லாஹ், நன்மை செய்வதற்கும் எங்களிடத்திலே சக்தி இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, அதே போன்று தீமையை விட்டு தவிர்ந்திருப்பதற்கும் எங்களிடத்திலே சக்தி இல்லை யா அல்லாஹ். எல்லா விதமான சக்தியை படைத்தவன் யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, எல்லா விதமான ஹல்கங்களுக்கும் ஹாலிக்காக இருக்கக்கூடியவனே யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னிடத்திலே பாதுகாவல் தேடி அமர்ந்திருக்கின்றோம் யா அல்லாஹ். எல்லா பாவங்களை விட்டும் பாதுகாத்து விடுவாயாக யா அல்லாஹ். ஷைத்தானுடைய வஸ்வாசங்களை விட்டு பாதுகாத்து விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நப்சிடமிருந்து பாதுகாத்து விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், தினந்தோறும் நாங்கள் நப்சுடன் போராடி கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ். எங்களுடைய நப்சை கட்டுப்படுத்தி வாழக்கூடிய, அதை அடுத்து வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். எல்லா விதமான நலன்களையும் தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். வீடுகளிலே எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்கின்றது யா அல்லாஹ்.
எல்லா விதமான கஷ்டங்களையும் யா அல்லாஹ் நீ போக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கடன் பிரச்சனை இருந்தால் அது எல்லாத்தையும் அடைத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், வட்டியின் பால் விலகாமல் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். பரக்கத்து ரஹ்மத் வாய்ந்த வீடாக எங்களுடைய வீடுகளை நீ ஆக்கி விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய இல்மை கற்பதற்காக வந்திருக்கின்றோம் யா அல்லாஹ். உன்னுடைய ஹபீப நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை கற்பதற்காக வந்திருக்கின்றோம் யா அல்லாஹ். அவர்களுடைய வாழ்க்கையை எங்களுடைய வாழ்க்கையாக ஆக்கி விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, தினந்தோறும் காலல்லாஹ் கால ரசூலுல்லாஹ் என்று படித்துக் கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ். எல்லா விதமான படிப்பினைகளையும் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் நடைமுறைப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் சோர்ந்து உட்கார்ந்து விடக்கூடாது யா அல்லாஹ். சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். சோம்பேறித்தனத்தை விட்டு எங்களை பாதுகாத்து விடுவாயாக யா அல்லாஹ். எல்லா விதமான எங்களுடைய முன்னெடுப்புகளையும் வெற்றியை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எல்லா விதமான முன்னெடுப்புகளுக்கும் நீ துணையாக நிற்பாயாக யா அல்லாஹ். உன்னுடைய சக்தியை கொண்டு உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு நாங்கள் பயணிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், 70 தாய்களை விடவும் பாசத்திற்குரியவன் கருணையுள்ளவன் என்று சொன்னார்களே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ், அப்படிப்பட்ட கருணையை எங்கள் மீது பொழிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் எல்லாம் இங்கு அமர்ந்திருக்கின்றோம் என்று சொன்னால், உன்னிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்பதற்கு கையை உயர்த்திருக்கின்றோம் என்று சொன்னால், அது உன்னுடைய கருணையால் யா அல்லாஹ், உன்னுடைய கிருபையால் யா அல்லாஹ். அதன் பொருட்டினால், உன்னுடைய தனிபெரும் கிருபையின் பொருட்டினால் எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களை சாலிஹானவர்களாக ஆக்கிவிடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, இந்த உலகில் உள்ள முஃமினான முஸ்லிமான எல்லாவர்களுடைய பாவங்களை மன்னித்தல் புரிவாயாக யா அல்லாஹ். எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு முறையாவது நாங்கள் ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். தினந்தோறும் தினந்தோறும் உன்னுடைய கஅபத்துல்லாவிற்கு வந்து தவாஃப் செய்ய வேண்டும், சஈ செய்ய வேண்டும் என்று ஆவலோடு இருக்கின்றோம் யா அல்லாஹ். கனவு காண்டு கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மான், எங்களுடைய கனவினை நிஜமாக்குவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய கஅபா ஷரீஃபுக்கு வந்து லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். எல்லா மக்களும் அங்கு கூடியிருப்பார்களே யா அல்லாஹ். யா அல்லாஹ், லட்சக்கணக்கான மக்கள் அங்கு கூடியிருப்பார்களே யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் எல்லாம் உன்னுடைய விருந்தாளிகள் யா அல்லாஹ். அதே போன்று எங்களையும் நீ அழைப்பு எடுப்பாயாக யா அல்லாஹ். அங்கு வந்து உன்னை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுடைய தர்பாருக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். தினந்தோறும் இங்கிருந்து நாங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பதிலை எதிர்பார்த்து நாங்கள் சலாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒரு முறையாவது அவர்களுடைய தர்பாருக்கு சென்று அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ஹபீபல்லாஹ் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நேருக்கு நேராக நின்று அவர்களுடைய பதிலை நாங்கள் கேட்பதற்கு வாய்ப்பளிப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரிலோ கனவிலோ கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, அந்த மிஅராஜுடைய பயணத்திலே யா அல்லாஹ் அவர்களுடைய அழகை நீ கண்டுகளித்தாயே யா அல்லாஹ், அப்படிப்பட்ட அழகினை எங்களுக்கும் காட்டுவாயாக யா அல்லாஹ். எல்லா விதமான நலன்களையும் எங்களுக்கு தந்து புரிவாயாக யா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு எதெல்லாம் நல்லதென்று கேட்டார்களோ அது எல்லாம் எங்களுக்கும் தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். எதை விட்டெல்லாம் பாதுகாவல் தேடினார்களோ அதை விட்டெல்லாம் எங்களையும் பாதுகாத்தல் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா துஆனா வ நிதாஅனா வ முனாஜாத்தினா பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.